ஏம்மா இப்படி இருக்கிற வேலையை அவன் அப்படி செய்ய மாட்டேங்கிறாமா? என்னம்மா செல்லம் கொடுத்து வச்சிருக்கிறவன?
பிஸ்கெட் கேட்குது, குட்டே பிஸ்கெட் வேணுமா?
குட்டே பிஸ்கெட் வேணுமாம்மா?
இல்லைன்னா தோற டீ சாப்பிட மாட்டாங்க.
சாணி இருக்குதல்ல, சாணி,
ஆ, மாட்டு சாணி.
மாட்டு சாணியோ எருமை சாணியோ கவர்ல போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கறது அவனுக்கு.
ஆ ம். நாளைக்கு அப்படிதான் எடுத்து வந்து வைக்கிற செல்லாக்கு மேலே வச்சிடுறா. ஆ, குட்டே பிஸ்கெட் என்ன நீ குழந்தையா?
என்ன ஒரு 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 டீ கூட வைக்க மாட்டேங்கிறான். நேற்று வேலைக்கு போறேன்ட்டு தானே கிளம்பி போனுச்சு. எதுக்கு நேற்று
ஆமாம், என்ன என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க?
நேற்று வேலைக்கு இப்படா வேலைக்கு என்னன்னு நேற்று
நேற்று என்னை பற்றி எதுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்டேனா?
வேலைக்கு நான் போகல, எனக்கு சொல்லு சலுப்பு.
நான் ஆ, என்னை பற்றி பேசுங்கன்னு நான் சொன்னேனா?
நீ அப்படி நடந்துக்கிறியே பேசுற மாதிரி.
நான் என்ன நடந்துக்கிட்டேன் அப்படி?
நீ ஏதாவது ஒன்று சொல்லி இப்படின்னு செஞ்சிருக்கிறியா? ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கிறியா? நான் சொன்னது ஏதாவது உருப்படியான வேலை ஏதாவது நீ பண்ணிருக்கிறியா?
ஆ, என்ன வேலை செஞ்சுருக்கிறேன்? என்ன, காலையில் எந்திரிச்சு டீ குடிச்சிட்டு பாத்ரூம் போவேன்.
இல்லை, எந்த பசங்களாம் தூங்கி எந்திரிக்குது.
டீ குடிச்சிட்டு பாத்ரூம் போறதா?
ம்.
எப்பா
அப்புறம்
ஏமா நீ அவனை எடுத்து நீ எதுக்கு நேற்று வீட்டுக்கு வந்துச்சு அப்படியே துரத்தி விடுறத? வேலைக்கு போகணும் என்னன்னு கேட்டீங்க அவங்ககிட்ட நேற்று வீட்டுக்கு வந்தது.
என்னன்னு கேட்டு நீ போ, நாளைக்கு போகிற அப்படின்ட்டு அவ்வளோதான். இப்போ என்னன்னு கேளு அதுக்கிட்ட.
இன்னைக்கு போறேன் நாளைக்கு போறேன்னுச்சான். வேற என்ன நடந்துச்சுன்னு கேட்டியா?
ஐயோ அப்பா, பயமாக இருக்குது.
வேற என்ன நடந்துச்சுன்னு கேட்டியா அவங்ககிட்ட?
அதே கேளு என்னன்னு.
நேத்து என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும்.
என்ன நடந்துச்சு? அவன் போதையில் வந்தால் அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
அவன் போதையில் வரானோ, அவன் உருண்டுட்டு
ம்.
சரி சரி, அவன் இப்படியே போயிட்டு நீ வேலைக்கு கிளம்புறது அப்படியே
பிறண்டுட்டு வரானோ, அதை பத்தி நான்
எனக்கு மனசு சரியில்லை நேற்று.
என்னத்துக்கு வீட்டுக்கு வந்த?
விழுந்தது அவன் கீழே.
ம்.
ஆமாம்மா, நாங்க ஆனா ஃபர்ஸ்ட் அங்கிருந்து வந்த தப்பு தான், டக்குன்னு கிராஸ்
ஆ,
ஆனால் அப்போ வந்து இடிக்கல, ஒன்றும் இல்லை.
பண்ணது. இடிக்கல. அவன் வந்து அவனே தான் வந்து எங்க வண்டியில் இடிச்சா அவனே தான் விழுந்துட்டான்.
அதாவது நான் அவனை கிராஸ் பண்ணி வந்துட்டோம்.
நீ
கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அவனே வந்து பிரேக் அடிச்சுட்டு கொண்டு வந்து வண்டியில் வந்து இடிச்சுக்கிட்டான்.
அப்போ நீ நீ தப்பு பண்ணுறத உன்னிக்கிட்ட தான் சண்டைக்கு வந்திருப்பான்.
ஆ.
ஆ ஆ
இல்ல அவன் வந்து பஸ் கண்டக்டர் தான்,
ஆ
எந்த பஸ்ஸு கண்டக்டரு?
JKBS கண்டக்டரு.
ஏதோ ஒரு கண்டக்டராக இருக்கட்டும்.
இல்ல அந்த அக்கா தாமரை அக்கா கிட்ட சொன்னேன், அவன் இப்பதான் புதுசா, அவன் அங்கதான் இருந்தான், நீ வந்துட்ட, அப்புறம் புதுசா வேலைக்கு சேர்ந்துவீங்க, இப்பதான் அவன் வண்டி சேர்ந்துருக்குறான்.
ம். ம். ஆ. ம். ம்.
அவன் போதை கொஞ்சம்
ஆமாம், போதையில் தான் இருந்தான்.
போதையா.
ம்.
ரேவதி அக்கா கூட சொன்னுச்சு, இவன் போதை மூஞ்ச பார்த்தாலே தெரியுது
ம். ம்.
ம்.
அதே நம்ம இடிச்சிருந்தா தப்பு வந்திருக்கும்.
ஆமாம், நான் இடிக்கல.
அப்ப
நான் அதுக்குள்ளே அவனுங்க கிராஸ் பண்ணி வந்துட்டேனே, இந்த பக்கமாக வந்துட்டேன்.
இருந்தாலும் ஒண்ணு சொல்றவங்கிட்ட சரி,
நான் இனிமேல் வண்டி ஓட்டினா பொறுமையாக ஓட்டுறேன், மண்டையில் சத்தியம் பண்ணிக்கிட்டு.
நீ அவசரமா போய் அங்க இருமா, அங்கிருந்து வரும்போது கூட அவ ஸ்பீடா வந்து என்ன பண்ண போற வீட்டுக்கு வந்து
நீ அப்படித்தான் சொல்ற.
நான் வேகமாக வண்டி ஓட்டுறதே இல்லை. இது இன்ஜினே பிரச்சனையில் இருக்குது, இந்த வண்டி இன்ஜினு.
அவ்வளோ சீக்கிரம் தான் இந்த இன்ஜினை வச்சுட்டே, இந்த ரிப்பேரான இன்ஜின் வச்சுட்டே நீ வந்து இந்த ஓட்டு ஓட்டுறன்னா இன்னும் இந்த நல்ல வண்டி உன் கையில கொடுத்துட்டா நீ எந்த இது பண்ணுவ?
புது வண்டி கேட்குது.
டுக்காட்டி வாங்கிட்டு
வாங்கி கொடுக்குற அது ஒண்ணுதான் நம்மளுக்கு குறைச்சல் இப்ப.
800 சிசி.
அதான்
ம்.
அதுதான் தப்பு இருந்தா நான் உன்னை திட்டிருப்பேன், பேசாம இருந்திருப்பேன் உங்ககிட்ட. நானு தப்பிச்சிட்டு நீ நேத்து என்கிட்ட
ஜிமா, நீ ஏன் சோகமாக இருக்கிறா?
அவனாயத்த நீ திருப்பாத. ஃபர்ஸ்ட் நீ எப்படி நடந்துக்கணும் கரெக்டா நடந்துக்கணும்.
ஏய் அப்பா சாமி, நேற்று வந்து நமக்கு அவன் ஓவர்டேக் பண்ணி எல்லாம் வந்துட்டோம். வேறு அந்த இடத்துல வேறு யாரோ பின்னாடி வண்டி ஓட்டிகிட்டு வந்திருந்தா கரெக்டாக டீசெண்டாக அவங்க பாட்டில் போயிருப்பாங்க.
மற்ற இதை எடுத்து வையாக்காதா?
ஆமா, அவன் லாரி அங்க வருது, அது இல்லாம அவன் அந்த இடத்துல தான் நிறுத்துறதுக்கு வந்திருக்கானாட்டு இருக்குது. நம்ம நிறுத்துனது தெரியல டக்குன்னு.
நிலத்தன் அவன் சத்தம் போட்டான்னு சொல்லி நான் திரும்பி பார்த்துட்டு அந்த பக்கம் வந்து நிறுத்தினேன். இவன் கட் பண்ணி அந்த பக்கம் நிறுத்தக்கூடாது.
என்ன நிறுத்தக்கூடாது
அவ்வளோ போதையில் வந்து அவனே கொண்டு வந்து அவனே இடிச்சுக்கிட்டு அவனே கீழே விழுந்துட்டு அப்புறம் சரி சரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறான்.
பாரு.
நான் என்னன்னு சொல்கிறது? அண்ணா அடிக்கினா பெட்டர்னா சொல்லு, போகலாம் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னா.
சொன்னியா?
ம். அப்புறம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னா. சரிண்ணா பார்த்து வேணா, பிரேக்கெல்லாம் பார்த்து அடிண்ணா, வந்து நீங்கள் மண்ணில் இழுத்துட்டு வந்து நீங்கள் கீழே விழுந்துட்டீங்க, பார்த்து கவனமாக வாண்ணா அப்படின்னா. நான் தலையாட்டினான்.
என்ன
அப்புறம்தான் உன்னை நான் போசுறேன்யா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். இப்போ நீ வந்துட்ட.
நீ என்ன நல்ல வேளை சின்ன காயத்தோட தப்பிச்சோம். இல்ல அவங்களே விழுந்திருந்தாலும் தப்பு நம்ம மேலதான் வந்துருவோம்.
விழுந்து.
இந்த காலம் அப்படி போகுது தெரிஞ்சுக்கோ.
ஆமாம், ஏன்னா இப்போ எல்லாம் யாரையும் நம்ப முடியாது.
ஆயிடுச்சு.
சும்மா வண்டி போய் கார் போயிட்டு இருக்குது சார், திடீர்னு ஒருத்தன் போய் குறுக்கில் போய் விழுந்துடுறான்.
வண்டிக்கிட்டே
அவன் மேலே விடவே இல்லை, பக்கத்துலேயே பிரேக் போட்டு நின்றுட்டாங்க. மேலே விட்டுட்டாங்கன்னு சொல்லி காசு பிடிங்கிட்டாங்க.
காசு குடிக்கிட்டாங்க.
அப்படி தான் இதான் இங்கே இதில் அந்த வீதியில் அங்கே அந்த கோயில்கிட்ட வீதியில் கிராஸ் பண்ணி போனாங்க.
எந்த கோயில்கிட்ட எந்த வீதியில?
அங்கே தான் அந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த அங்கே ஒரு வீதியில் பைக்கில் ஒருத்தர் போயிட்டு இருந்தார்.
அந்த அப்புறம் அங்கே தான்
யார் மேலேயும் விடல, ஒருத்தர் மேலே லைட்டாக அந்த கண்ணாடி மட்டும்தான் லைட்டாக கை மேலே மோதினது தான். அவனை பிடிச்சி இழுத்து இழுத்து பிடிச்சி சண்டைக்கு பிடிச்சி அவங்ககிட்ட இருந்தால் அருணாக்காரால இழுத்துக்கிட்டு விட்டாங்க.
ஆமாம், பைக்லலாம் போகும்போதெல்லாம்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா,
ஏன்னா இப்போ வந்து நல்லவங்களுக்கெல்லாம் இப்போல்லாம் காலமே கிடையாது.
இங்க பாரு, ஒரு ஒரு கொஞ்சம் தூரம் அந்தாண்ட இருந்து வந்தாலும் கூட நீ கிராஸ் பண்ணாத.
அக்யூஸ்ட்டுங்க நிறையாவே இருக்கிறாங்க.
இனிமே உங்ககிட்ட நான் சொல்லி பல டைம் ஆயிருச்சு, நீ என்ன பண்ணுவியோ பண்ணு நீ.
நான் இன்னுமே எப்படி தெரியுமா ஓட்டு போகிறேன் வண்டி? என் கண்ணுக்கு அந்த பக்கம் தூரமாக என் கண் பார்வைக்கு எங்கே வருதோ அது வந்து இப்படி போகிற வரைக்கும் நான் இங்கே நின்றுக்கிட்டே இருக்கிறேன்.
அப்படி கூட பண்ணு,
டைம் ஆனாலும் பரவாயில்ல.
அப்படி கூட பண்ணு, தயவு செஞ்சு.
ஆமாம்,
ஆ இனிமே
டைம் ஆயினா கூட பரவாயில்ல, போய் என்ன பண்ண போறோம், டக்குன்னு வேகமா போய் என்னத்த நம்ம கிளிக்க போறோம் சொல்லு. அப்புறம் அங்கிருந்து வீட்டுக்கு வர வழியில கூட நம்ம ஸ்பீடா வரல, இங்க வீட்டுக்கு வந்து என்னத்த கிளிக்க போறோம்னு நான் கேக்குறேன்.
ம்
அதுக்குதான் சொல்றேன்.
சரியா, வேகமாக போனால் அது ஒரு அதெல்லாம் உனக்கெல்லாம் தெரியாது. அரை கட்டிங் போட்ட மாதிரி ஒரு போதை.
அது ஒரு
வேகமாக போகிறது ஒரு ஒரு
ஆ,
ஒரு திறமை, ஒரு
சரக்கடிச்ச மாதிரி, உனக்கெல்லாம்
ஓ, நீ
சந்தோஷம்.
புரியாது.
சரக்கு அடிக்காமயே நம்ம இந்த வேகத்திலேயே நம்ம சரக்கு அடிச்ச மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என்ன மாதிரி வயசு பசங்கள்லாம் எப்படி தெரியுமா?
ஆ, உன்ன மாதிரி வயசு பசங்களா?
ஆமாம், அது எப்படி தெரியுமா?
ஆ,
அப்படியே பைக்கு வேகமாக ஓட்டினா அது ஒரு அவங்களுக்கு அது ஒரு தனி போதை, சரக்கு அடிச்ச மாதிரி தான். அப்படியே வண்டி பிச்சுக்கிட்டு ஓடும். உனக்கெல்லாம் அதெல்லாம் புரியாது, கம்முன்னு
அப்பதான்
நம்ம இப்ப
இரு.
நாலு பேர் பார்த்து
வேகமா ஓட்டிடுறோம், பின்னாடி நம்ம தான் கஷ்டப்படுவோம், தெரிஞ்சுக்கோ.
எப்படா அப்பதான் நாலு பேர் ஓடி வந்து பிடிச்சி அமுத்துவாங்க.
ஆ,
ஆளுக்கு ஒரு அமுத்து அமுத்து, இவன் போதையில் இருக்கிறான் பார்த்துக்கோங்க அப்படின்னு.
ஆஹா, அமர்த்துறது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
கை கால் உடஞ்சி போச்சு, செத்து போயிட்டாங்கன்னா என்ன பண்றது?
வாங்கப்பா போய் பாரு, ஜிஹெச்சில் போய் பாரு. அங்கே சேலம் ஜிஹெச், இங்கே கோயம்புத்தூர் ஜிஹெச், மெட்ராஸ் ஜிஹெச்லாம் போய் பாரு.
வண்டி கிண்டி எல்லாம் பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்புறம்.
எல்லாம் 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 அங்கே இங்கே பாரு, எல்லா
நேத்து காலையில தான் உங்க அப்பா ஜாதகம் பார்த்து
ஆ
ஜிஹெச்லேயும் போய் பாரு.
எல்லாமே இந்த மாதிரி கேஸுங்க தான்.
ஆஹா, ஆக்சிடெண்ட் ஆனது எல்லாம் வயசு பசங்கெல்லாம் 18 வயசு, 16 வயசு, 22 வயசு, 23 வயசுக்குள்ளே தான் எல்லாம் நிறைய கட்டு போட்டுட்டு மாவு கட்டு போட்டுட்டு மண்டையிலெல்லாம் போட்டுட்டு கோமாட்டத்தில் படுத்துட்டு இருக்கிறாங்க. போய் பாருங்க, என்ன சந்தேகமாக இருந்தா.
இங்க நாங்க போய் பார்க்கணும். நம்ம பாட்டு நம்ம கரெக்டா இருந்துட்டா நம்மளுக்கு எதுவுமே நடக்காது.
ஆ, நம்ம இங்கே வரைக்கும் பார்த்துட்டு வரோம், அங்கேயே பார்க்கணும்.
ஐயோ சாமி.
உனக்கு பார்த்தாவே போதும் எங்களுக்கு. ஆ
அது என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, மெதுவாக போகிறாங்க பார்த்தியா, நல்லா வயசானவங்க 90 கிட்ஸா, அவங்களும் மெதுவாக போகிறாங்கள.
உஷாரா இருந்துக்கோ. அப்படி நீ உனக்கு அப்படி நீ வேகமா போறதுன்னா
அவங்க கொஞ்சம் ஓரமாக போனாங்கன்னா வேகமாக வரவங்க கூட சல்லுன்னு சென்ட்ரல் நடுவில் பூந்து போயிடுவாங்க. ஐயோ, மெதுவாக வரவங்க ஆமையாட்டம் மெதுவாக போகிறாங்க. ஹைவேலையும் சரி, பைபாஸில் ஹைவேலையும் சரி, மெதுவாக நடுவுலேயே போகிறாங்க. அப்புறம் வேகமாக வர காரெல்லாம் என்ன பண்ணும், விட்டு தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறான்.
அப்புறம் வண்டி போனால்
என்ன
அப்புறம் அவங்க
தண்டவாளம்.
பண்ணுவாங்க?
ஸ்பீடா போக முடியுமா? அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க ஓட்டுவாங்க.
அது கொஞ்சம் ஓரமாக ஓட்டிகிட்டு போகிறது. அதுக்கு தான் இந்த பக்கம் வெள்ளை கோட்டுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் தடங்கு 3 அடிக்கு கேப் கொடுத்துருக்காங்களா, அதில் போகிறது.
அது வேகமாக வர இடத்துலையே தான் அந்த எக்ஸல்லு இந்த டிவிஎஸ் பெட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ இந்த மெதுவாக ஆமையாட்டம் அந்த வயசானவங்களாம் மெதுவாக ஓட்டிகிட்டு போவாங்க. அதுவும் நடு ரோட்டில் தான் ஓட்டிகிட்டு போவாங்க.
ஆமா.
அப்போ என்ன பண்ணுவான், வேகமாக வரவனுக்கு பக்கத்தில் வேகமாக தான் போயிட்டுருப்பானாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் இல்லாமல் கொண்டு வந்து விட்டு தூக்கிடுறாங்க. ஒவ்வொருத்தன் திரும்பி கூட பார்க்காம வருவான், விட்டு தூக்கி போடுவாங்க.
அது வண்டி தூக்கிட்டு கூட ஓடி போயிடுவாங்க.
ஆ. எந்த உப்பு இருக்குதான்னு பாக்குறியா?
எனக்கெல்லாம் டேஸ்ட் பார்க்க தெரியாது சரண்யா. ஆனால்
பல்லு விளக்குனா தானே உனக்கு தெரியும்.
சரண்யா இப்படியெல்லாம் சொல்லாத சரண்யா, நான் 2 நாளுக்கு ஒரு டைமாவது வளர்க்குறேன்னா இல்லையா?
ஆமா ஆமா. நான் 2 நாளுக்கு ஒரு டைம்னா கூட பரவாயில்லையே, வாரத்துக்கு ஒரு டைம் தான். நீ போன வாரம் நீ விளக்குனது நான் பார்த்தேன், இன்னும் நீ நான் பார்க்கல.
உனக்கு தெரியாமல் நான் சந்தில் போய் பழகிட்டு வரேன், உனக்கு என்ன தெரியும்?
ஐயோ, ஏன் இந்த பல்லு விளக்குறதெல்லாம் போய் சந்தில் போய் விளக்கணுமா?
ஆமாம், நான் இன்றைக்கி போய் ஐயோ இன்னைக்கு
உங்க தாத்தா எப்படி டெத் ஆனாங்க?
எங்கள் தாத்தா யாராவது கொன்று இருப்பாங்க.
என்னாச்சு? கொன்னு இருப்பாங்களா? ஆமா, உங்க தாத்தா அப்படி வேலைக்கே போ. ஐயோ, என்னன்னா இது திடீர் திடீர்னு
அதெல்லாம் சுற்றிட்டு
ஏ குரங்கு.
தான் இப்படி வருது?
ரெண்டு பக்கமே சுற்றிக்கிட்டு அடக்கறந்து கொண்டு திரியுது தெரியுது.
அப்படி சொல்லக்கூடாது, ஆஞ்சநேயர்னு தான் சொல்லணும்.
ஆ ஆஞ்சநேயர்
சொல்லு ஆஞ்சநேயர்னு.
ஆஞ்சநேயர் பகவத்கீதை.
ஏ அழகு இறங்க
குழம்புலுக்கான விழுந்துலுக்கான விழுந்துறாது.
அழகுவா.
ஏன் எலி இப்படி பண்ற?
அதுக்கே தெரியாது. பாத்துட்டு புள்ள தட்டியா அதான் பாக்குது. அதான்
திரும்ப அந்தாண்ட.
என்ன தாங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க? எங்க இருக்குது?
அதான் பாக்குறது பாரு.
இப்ப காலையில எதுக்கு வந்து ஏங்கிட்டு படுத்து தூங்குது?
ஏய் இங்க வா.
அது பாரு, நீ வேலைக்கு போனதை போய் இடத்த பிடிச்சிக்கிட்டு ஏறல.
நானே எந்திரிக்கிற டைமு.
ஆ
அப்ப நான் வந்தாதான் இந்த செல்லம்.
வந்தா தான் அதுக்கு இருக்கு பாருங்க, நல்லா விளாடுது.
சரி, இது ஏன் இப்படி யோகாசனம் பண்ணிட்டு இருக்குது அங்க?
அதுக்கு வளகாப்பு பண்ணணுமா?
முடியுமா இடுப்பு பிடிச்சிக்கிச்சு.
இடுப்பில் பிடிச்சிக்கிச்சா?
அதான் இடம் தொலைவுது
ஜிகச்சு ஜிகச்சு
ஏ, உங்க தாத்தாவை டெத் ஆயிட்டாங்க, எப்ப போய் பார்த்துட்டு வருவ?
நான் கொஞ்ச நேரத்துக்கு கிளம்பணும்.
அவ்வளவுதான், நான் கிளம்புற டைம் ஆயிருச்சு.
அது அவர் எப்படி திரும்பி இறந்தாரு? ஃபுல்லாக பீடி குடிச்சு எல்லாம் ஃபுல்லாக உள்ள போய் போக்க கட்டி.
என்னமோ எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அவர் பீடி குடிப்பார்.
அந்த மண்டையில அடிச்ச தாத்தா தானே ஒரு டைம் வீட்டுக்கு வரும்போது ரத்தமே வந்துருச்சு.
ஆ டம்முன்னு அடிச்சிருச்சா, ரத்தமாக வந்துருச்சுண்டா தாத்தா. அது பீடி ஃபுல்லாக குடித்து உள்ளே புகைலாம் கட்டி கேன்சர் வந்துருச்சு.
சாமி.
கேன்சரா?
கேன்சரு அது ஒரு இடத்துல இருந்தால் கூட ஏதோ இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்காவது இருந்திருக்கும். அது 3 இடத்துல இருக்குது.
ஐயோ பாவம்.
இதயத்துக்கிட்ட 1, நுரையீரலையே 2.
சரி, ஈரோட்லயே சேர்த்துருந்தாங்களா?
ம் ஈரோட்டில் இல்லை, பெருந்துரா.
ஆ ஆ.
அது ஏன் பெருந்துறையே எடுத்துட்டு எடுத்துட்டு போறாங்க?
பெருந்துறை தான் கேன்சர்.
எனக்கு பெருந்துறை ஞாபகம் வந்தாலே ரமேஷ் அண்ணன் ஞாபகம் தான் வரும்.
கேன்சருக்கு பெருந்துறையில் தான் மருந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு இருக்குது.
டிபிக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு அங்கே தான், பெருந்துறை தான்.
சரி, அங்கே போகிறவங்களாம் போனால் தான் வரும்.
ஆனால் இங்கே ஜிஹெச்சில் சரி, தனியார் ஹாஸ்பிட்டல் சரி, இங்கே ஆகாது, செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னாங்கன்னா பெருந்துறை போனால் தப்பிச்சுக்கலாம். அதுவும் கன்ஃபார்மாகவும் சொல்ல முடியாது. 90% தப்பிச்சுக்கலாம் அங்கே போனால்.
என்ன எல்லாம் நல்ல டாக்டரா இப்ப கவனிச்சு பாக்குற மாதிரி இருந்தா பரவாயில்ல.
ஆஹா, டாக்டர் எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. ஏதோ அரைக்குறையாக படித்து வச்சுக்கிட்டு நானும் ஒரு டாக்டர்னு சொல்லி உள்ளே உட்காந்துருக்குறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் போகக்கூடாது, அதுவும் சொல்லி போடுறேன்.
காசு புடுங்கிட்டு இருக்கணும்.
ஆனால் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டரும் எல்லாமே இருக்கிறாங்க, நல்லா டாக்டரும் இருக்கிறாங்க, நல்லா படிச்சுட்டு நல்லா அவங்க தொழில் கரெக்டாக நேர்மையாக பார்க்குற டாக்டரும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி டாக்டர் பார்த்து தான் நாம் தான் பார்த்து தான் போகணும். நாம் யாரையுமே குறையும் சொல்ல முடியாது.
ஆனா அன்னைக்கு நல்லா தானே இருந்துச்சுன்னு உங்க அப்பா சொன்னுச்சு.
ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நான் உனக்கு செக் பண்ண டாக்டர் எல்லாம் உண்மையாலும் சொல்கிறேன், எனக்கெல்லாம் செம்ம டென்ஷன் ஆகி போயிடுச்சு.
சரி, அதெல்லாம் ஏன் சொல்ற?
ஆனால் அந்த டாக்டர்கிட்டே பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இந்த உருவம் இந்த இடத்துல உக்காந்துட்டு இருக்காது.
எப்பயுமே
சமாதி கட்டியிருக்க நேரம் புல்லெல்லாம் முளைச்சிருக்கும். நல்ல வேளை கூட்டிகிட்டு கவர்மெண்ட் டாக்டருக்கு போய் கூட்டிகிட்டு போய் டீட்டெயில் காமிச்சேன் நான்.
சத்தியமா தனியார்ல காசு கொடுத்து நம்ம செலவு பண்றதை விட
நம்ம வரலாறு பற்றி ஏகப்பட்ட இது இருக்குது, எல்லாம் பேசணும். ஆனால் பேசும் பார்த்தா அழுவாச்சே வந்துடும், அப்போ தான் தெரியும்.
என் முன்னாடி ஒரு நாளாவது நீ அழுந்திருக்கிறியா?
எனக்கு அழுவாச்சி அவ்வளோ சீக்கிரம் வராது. எங்கள் அம்மா செத்தப்போ கூட அவ்வளோ பெருசாக அழுவாச்சி வராது. ஆனால் தனியாக இருக்கும்போது நினச்சி நினச்சி பார்த்து அழுந்தேன்.
கண்ணு தண்ணி விட்டுட்டு அழுந்தியா?
அந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு.
ரொம்ப நேரம் வர்றது பெருசு கிடையாது. கண்ணு தண்ணி விட்டையா?
ஆமாம்.
அழுவாம இருக்கிறவங்களுக்கு கூட நம்பிடலாம். அழுவுறவங்களும் நம்ப கூடாது.
ஆமாம்.
அழுவாம இப்படி சும்மா பார்த்துட்டு ஃபீல் பண்றவங்க கூட நம்பலாம். இந்த கண்ணு தண்ணி விட்டுட்டு அழுவுறவங்க மட்டும் என்னைக்குமே நம்ப கூடாது.
இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கேளு.
என்ன?
இப்போ எங்கள் தாத்தா இறந்து போச்சுல, இப்போ எங்கள் தாத்தா பார்க்குறதுக்கு நான் போகிறேன். அங்கே பாரு, நிறைய பேர்த்துக்கு அழுவச்சு வராமல் எப்படி நடிப்பாங்க தெரியுமா?
ஆமா,
உண்மையெல்லாம் சொல்கிறேன், ஆஸ்கராவோட கொடுக்குற மாதிரி வரும்.
அது தாத்தாவை நினச்சிட்டு அழுவாங்க, அவங்க கதையை நினச்சிட்டு அழுவாங்க, அவங்க கஷ்டத்தை நினச்சிட்டு அழுவாங்க.
அவங்களுடைய கஷ்டத்தை நினைச்சிட்டு அழுவாங்க எல்லாம். உங்க தாத்தா மேல உள்ள அக்கறையா?
ஆனால் தாத்தாவை நினச்சிட்டு யாரும் அழுவ மாட்டாங்க.
அப்படியே நானும் யோசிப்பேன், எப்படி இப்படி அழுகுறாங்க அப்படின்னு. அங்கே கிட்ட யாராவது மயத்து பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடினாங்கன்னா, மயத்து டான்ஸ் ஆடினாங்கன்னா தான் அந்த டான்ஸ்
நானும்
இப்ப எதுக்கு ஆடுவாங்க? எல்லாம் நேத்தே புதைச்சாச்சே.
இன்னைக்கு என்னத்துக்கு ஆடுறாங்க?
ஆடா எனக்கு ஆட மாட்டேன்.
அது வீட்டில் கிடந்து
இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு எல்லாம் வெளியே உக்காந்துட்டு இருப்பாங்க. நீ போய் அவங்கள பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு கை கொடுத்துட்டு குடுப்பியா?
கை கொடுத்துட்டு
அதெல்லாம்
அப்புறம் வந்துடுவேன்.
யாரு கை கொடுப்ப?
காசிநாதன் கிட்ட
காசிநாதன.
காசுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
சரி, காசிநாதங்கிற தனியாக
காசிநாதன் என்ன ஆகுது?
அவங்க வீடு எங்க இருக்குது?
கீழே அந்த மாரியா கோயில் பெருமாள் கோயிலுக்கு போகிற வழியில்.
அந்த பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட அங்கே இருக்கல, நான் கூட போயிட்டு போயிட்டு வருவேன்டா. அங்கே வந்து குடியிருந்தாங்களா அங்கே உனக்கு தெரியாது.
அவங்க வீடு அங்க இல்லை, அங்க மாரியா கோயிலுக்கிட்டயும். மாரியா கோயிலுக்கிட்ட போறேன்ட்டு அங்க மாரியா கோயிலுக்கிட்ட நின்று பேசுற நியூஸ் எனக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோ தனி.
அட புள்ள, அவங்க வீட்டில் வாடகையாக இருக்குது இங்கெல்லாம்.
நான் போகிறேன், அவங்க வீட்டில் போய் கை கொடுக்குறேன், 5 நிமிஷம் கூட தான் நிற்க மாட்டேன். ஒரு 2 நிமிஷம் நிற்பேன். எல்லாம் மூஞ்சி என்னை பார்த்தாங்களா அவ்வளோ தான், வந்துக்கிட்டே இருப்பேன்.
ம்.
நான் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்க மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது.
அங்க நிக்கிறது நான் சொல்லல, அந்த பக்கம் மறந்துடாத.
எந்த பக்கமாக இருந்தால் என்ன, நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் பழக்கமே கிடையாது.
எந்த நாய்ங்களும் நம்பாத. ஒன்று சொல்றேன், என்ன புருஷனை வச்சுட்டு இருக்கிறவங்களே நம்பவே கூடாது. எல்லாம் நம்ம கிட்டயும் பேசுவாங்க, இன்னும் வேற யாரும் கிடைக்கிறாங்களோ அவங்ககிட்டயும் பேசுவாங்க. நம்மளுக்கு வந்த பிரச்சனையும் போதும் என்ன.
அப்பா வேணாம் விடு, அதெல்லாம் பழசெல்லாம் நினைக்காத.
ஆ,
அதெல்லாம் வரலாறு பேசும்போது பேசும், வரலாறு பேசும், அப்புறம் பேசிக்கலாம்.
அதனால போறியா குடிக்காத, தயவு செஞ்சு சொல்றேன்.
என்னது அது?
கொஞ்சம் கூட குடிச்சிடாது பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு.
பசங்களோட சேர்ந்துட்டா குடிப்பேன், நான் தனியாக போய் குடிக்கிட்டா?
தனியா வந்து எங்க வீட்டுக்கு கூட வந்து குடிச்சிரு, குடிச்சிட்டு படுத்துக்கோ.
ஆ,
தயவு செஞ்சு அங்க குடிச்சிட்டு இருக்காது.
இது எனக்கு வர முடி வர இது வேணும், ஜவுரி வேணும்,
ஏங்க இந்த எங்க அம்மா முடி இழுத்துக்கோ.
என்ன வேணுமா?
ஜவுரி விக்கு இருந்துச்சுன்னா வச்சுக்கா பரவாயில்ல, நான் ஒரு இது பண்ணணும்.
சம் டைம் என்னன்னே தெரியல, டைம் ஓவர் டைம் ஆயிடுச்சு. லீவ் போடலான்னா அன்னைக்கு அப்புறம் 26ஆம் தேதி எப்படி லீவ் போடுறது?
சரி சரி, இன்னைக்கு போ போ. இன்றைக்கி என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
இன்றைக்கி எனக்கு பார்த்தா இன்றைக்கி திங்கக்கிழமை மாதிரி இருக்குது.
நம்மளே கற்பனை பண்றது தான் நாள் கணக்கெல்லாம். நீ திங்கக்கிழமையா, நீ திங்கக்கிழமை எடுத்துக்கோ, இன்னைக்கு திங்கக்கிழமைன்னு நினைச்சுக்கோ. என்ன நாளெல்லாம் ஒரே நாள் தான்.
இந்த நாள் டைமு தேதி வேலைக்கு போகிறது,
அம்மா சாப்பாடே செஞ்சிட்டியா?
சோறு, கல்யாணம், இதெல்லாம் யாரு தான் கண்டுபிடிச்சிட்டாப்பா?
ஆகிட்டே ஓடும்.
ஓகேவா?
என்னது இது?
மாமியா, உங்க மாமியா.
உங்கள் மாமியா தான் இங்கே உக்காந்துட்டு தெரியலையா?
ஓகே சரி, நான் போய்
என் மாமியா மூஞ்சி பாரு, உன் மூஞ்சியும் உங்கள் மாமியா மூஞ்சியும் ஒன்று. நல்லா நல்லா லூசுங்கெல்லாம்.
குளிக்கிறேன். பாய்.
எங்கே பாய்? இங்கே வா,
என்ன
இங்கே வா.
டைம் ஓவர் டைம் ஆயிடுச்சு.
என்ன டைம் ஆயிடுச்சு உனக்கு? போய் டைம் ஆயிடுச்சு.
ஐயோ, புள்ள தலை விட்டு 9 மணி போயிரு கூட.
எங்க அம்மாலாம் வயசுல என்னென்ன வேலைத்தனம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
உங்கள் அம்மாவெல்லாம் பாகா வேலை செஞ்சிருக்கு, மூஞ்சி பார்த்தாலே தெரியுதா?
இப்போ கேட்டு பாரு, ஊரு சொல்லுவாங்க. நம்ம
கேட்டு பார்த்தேன் உங்க லட்சணத்தை
ம்
ஏ போனீங்க.
போய் கேட்டு போறோம்.
ஏய் எந்திரிச்சு வா.
அத்தா
பிஸ்கட் இல்லாம டீ குடிக்கல நீ.
கொடா.
ஏய் பிஸ்கட் இல்லாம குடிக்கல.
டீ எனக்கு வேண்டாம், குடிக்க மாட்டேன் நான்.
நாளை இருந்து உனக்கு பிஸ்கட் நான் தயாரிச்சு கொடுக்குறேன்.
என்ன குழந்தையா? Daily biscuit.
Biscuit இல்லாமல் நான்
எனக்கு மிச்சர் பாக்கெட் வேணும். மிச்சர் எங்க?
அது குட்டே பிஸ்கெட்டு.
ஏய் மிச்சம் நான் காலையில் தானே காலங்காத்தால எந்திரிச்சு உடனே தின்னேன்.
எனக்கு வேணும்.
கோப்பல சாயங்காலம் வாங்கி வைக்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது போ.
எனக்கு தெரியாது. நான் நேற்று நான் தானே வாங்கிட்டு வர சொன்னேன். சொல்லு.
நீ திரும்பி வேணான்னு போட்ட, நான் பார்த்துட்டு போட்டேன்.
நான் வேண்டான்னு சொல்லவே கிடையாது. எனக்கு தெரியாது, மிச்சர் வேணும் எனக்கு.
அதுக்கு என்ன கேட்டா
ராவிடி கேட்டார்.
நீ எதுக்கு தின்னு? நீ கொஞ்சமா வைக்க மாட்டியா? சொல்லு.
நானெல்லாம் வைக்க மாட்டேன்.
எனக்கு தெரியாது, வேணும்.
என்ன அந்த பிள்ளைகிட்ட ராவிடி
வேணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்?
கொஞ்சம் கூட வைக்காது. நான் அதை நம்பிட்டே இருந்தனே.
எதுக்கு அதை நம்புற?
போ, வாங்கிட்டு வா போ.
நானாலும் போக மாட்டேன். வேணா உங்கள் அம்மா
அப்போ ஒழுங்கா கூடு, மிச்சர் கூடு. நீ
வா, நான் அங்கே தான் பாத்ரூமுக்கு வா.
பா, இவனை பாருமா என்ன ஆகுதுன்னு.
பாத்ரூம் என்னத்து கூப்பிடுற? பாத்ரூம் இருக்கிறதுக்கா?
சரி பாய். ஏன் எனக்கு பாலா கலக்கிட்டியா?
ம் கலக்கிட்டனே.
குடி குடி.
என்ன கலக்கண மாதிரியே தெரியல.
Vitamin B.
விட்டமீனா விட்டமீனா.
லூசு, பெரிய லூசுன்னா அது நீ தான்.
சரி.